நாம் அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் ஒரு சிறந்த மாற்றத்தை எதிர்பார்த்து விக்கிரவாண்டி மக்கள் காத்திருப்பது இங்கே சுற்றி இருக்கிற மக்களை பார்த்து தெரிகிறது அறிவார்ந்த பெருமக்களே எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்துள்ள இரண்டே பேருக்கு மட்டும்தான் இந்த கொடுங்கோன்மையான ஆட்சியில் இருந்து விடுதலை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது ஒன்று இரண்டே பேருக்கு மட்டும்தான் இந்த கொடுங்கோன்மையான ஆட்சியில் இருந்து மாறி ஒரு நல்ல ஆட்சி ஒன்று ஈரோடு கிழக்கு ஈரோடு கிழக்கு எங்கள் அக்கா மேனகா நவனிதனை தவற விட்டு விட்டது ஆனால் அறிவார்ந்த பெருமக்களே விக்கிரவாண்டி மக்களே உங்கள் கையில் இன்னும் ஒரு வாய்ப்பு காத்திருக்கிறது அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள் இந்த கொடுங்கோன்மையான ஆட்சி குறித்து இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து சாதி பார்த்து பேசுகிற அமைச்சர்களை பதவி மாற்றம் பண்ணுவது குறித்து தொடர்ச்சியாக இந்த மண்ணில் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறுகிற அக்கிரமங்கள் குறித்து லட்சம் நாடாளுமன்றத்தில் இந்த தொகுதியுடைய சிக்கல்களை முழங்குவதற்காகவாவது நமக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேவை அதற்காகவாவது நீங்கள் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அதற்காகவாவது வாக்கு செலுத்தணும் ஒளி சின்னத்திற்கு அறிவி சிவந்தபுரம் மக்களை ஒரு முறை மாற்றத்திற்கு வாக்கு செலுத்துங்கள் இப்படிதான் இனிமேல் புதிதாக

மாற்றேர்தல ஒளிவாங்கு வாக்கு செலுத்தி எங்களுடைய உங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் ஒழிப்பதற்கு உதவி செய்யுங்கள் இந்த மக்கள் இந்த பிள்ளைகள் எளிய பிள்ளைகள் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகளுடைய உங்களுடைய அடுத்த தலைமுறை நலமாக இருக்க வேண்டும் கட்சியினுடைய அக்கா அபிநயா அவர்களை நீங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள் புரட்சி எப்பொழுதும் வெல்லும் அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள்